16 அடி உயரம் கொண்ட அன்னை வாராகி. உலகிலே அன்னை வாராகிக்கென்று தனித்துவமான கருவறையிலே இத்தகைய உயரத்திலே விஸ்வரூபமாய் 16 அடி உயரத்திலே இதுவரை இது நாள் வரை எவரும் பிரதிஷ்டை செய்து வணங்கியதாக வரலாறு இல்லை. இனிமேல் வேண்டுமென்றால் யாராவது மேலும் அன்பர்களோ பக்தர்களோ உபாசர்களோ செய்யலாம். ஆனால் இந்த க்ஷணம், இந்த நொடி பொழுது வரை அன்னைக்கு தனித்துவமான, அதாவது கோஷ்டத்திலே அன்னை வைத்து வணங்குவார்கள், ஒரு சிவாலயத்திலே அன்னையை ஒரு வைத்து வணங்குவார்கள். அப்படி இல்லாமல் அன்னைக்காக மட்டுமே ஒரு தனித்துவமான ஆலயம், விஸ்வரூபமாய் எழுந்தருளக்கூடிய ஆலயம் உருவாகிறது என்றால் அது திரிஸ்தலமாகத்தான் இருக்கும். நிறைய பேர் எம்மிடத்திலே ஒரு சில கேள்விகளும் கேட்டார்கள். அவர்களுக்கெல்லாம் நாம் அப்பொழுதைக்கு அப்பொழுது பதில் அளித்து கொண்டிருந்தோமே ஆனால் நம்முடைய நோக்கத்திலே நாம் சிதறுண்டு போவோம். ஆக ஒரு புன்முறுவலை மட்டும் அவர்களுக்கு பதிலாக தந்துவிட்ட பிறகு அன்னையே அவர்களுக்கு பதில் அளிக்கட்டும் என்கின்ற ஒரு மனதிலே சங்கல்பத்தையும் வைத்திருப்போம். அது எப்படி? அது நமது ஆகமப்படி பார்த்தோமேயானால் ஆலயத்தை எல்லாம் கட்டி முடித்து விட்ட பிறகு சிலையினை 41 நாட்கள் தானியத்திலே வைத்து, பிறகு 41 நாட்கள் தண்ணீரிலே வைத்து, அதன் பிறகு கும்பாபிஷேக நாட்கள் ஆலயத்தை முழுவதுமாக முடித்துவிட்டு கும்பாபிஷேக தேதியினை வைத்து, கும்பாபிஷேகம் நடத்துவதற்கு முன்னாடி நாள் சிலையினை பிரதிஷ்டை செய்து கலசத்திற்கு தீர்த்தம் புரோச்சித்தம் செய்து இதுதானே விதி என்று கூட கேட்டவர்களும் இருக்கின்றார்கள். மகுட ஆகமம் என்று ஒன்று உள்ளது என்பதை அறிந்திருந்தால் இது போன்ற கேள்விகளுக்கு அவசியமே இல்லை. திருவண்ணாமலை சேத்திரம் உருவானது முதலில் லிங்கம். அதன் பிறகு வந்த மன்னர்களும் ரிஷிமார்களும் சுற்றி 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 கட்டிக்கொண்டேதான் சென்றார்களே ஒழிய கட்டிவிட்ட பிறகு உள்ளே லிங்கத்தை பிரதிஷ்டை செய்யவில்லை. அன்னை வாராகிக்கு என்று முதன்மையானதாக அன்னை வாராகி என்று சொன்னாலே ராஜராஜ சோழன் என்று சொல்லக்கூடிய அந்த நிலை பெற்ற அப்பெரும் மாமன்னன் எழுப்பியிருக்கக்கூடிய மிகப்பெரிய தஞ்சை பெரிய கோயிலிலே உலகத்தில் எவரும் கண்டிராத மிக பிரம்மாண்டமான சிவலிங்கத்தினை நீங்கள் காண்பீர்கள். அதை பார்க்கும் பொழுதே நம் உள்ளுணர்வுகளை நாம் தெரிந்து கொள்ளலாம். லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து விட்ட பிறகு ஆலயம் எழுந்ததா அல்லது ஆலயம் எழுந்த பிறகு லிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டதா என்று.
அதிக பக்தர்களை கவர்ந்திருக்கும் திருப்பதி மகா கஷேத்திரம் உலகின் மிக பிரம்மாண்டமான முதன்மையான ஆலயம் என்று கூட சொல்லலாம். அந்த ஆலயத்தினுடைய உண்மை தத்துவத்தை ஆராய்ந்து பார்த்தோமேயானால் கூட சிலை பிரதிஷ்டைக்கு பிறகு ஆலயமா, ஆலயத்திற்கு பிறகு சிலை பிரதிஷ்டமா என்று நாம் நமக்குள்ளே கேள்வி கேட்டோமேயானால் அதற்கான உரை கிடைக்கும். ஸ்தலம், இவ்விடத்தில் தான் நான் உங்களுக்கு ஸ்தலம் என்கின்ற அந்த உண்மையை சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். ஸ்தலம் என்றாலே ஜீவசக்தி பூமியிலிருந்து பீரிட்டு வெளிவருகின்ற பொழுது அந்த ஜீவசக்தி இந்த பிரபஞ்சத்தோடு இரண்டர கலக்கின்ற பொழுது அந்த பூமியே புண்ணிய பூமியாக மாறி அவ்விடத்தில் ஒரு தெய்வத்தினை பிரதிஷ்டை செய்து அது மக்களுக்காக லோகக்ஷேமத்திற்காக அன்னையே, நான் எமது ஆலயத்தை அன்னை என்று அழைக்கின்றேன் வாராகி. ஸ்தலங்களிலே எந்த ஸ்தலமாக இருந்தாலும் அந்த பிரதான தெய்வமே அவ்விடத்திலே வந்து வீற்றிருந்து அங்கே வருகின்ற பக்தர்களுக்கெல்லாம் அருள் பாலிக்கின்ற இடம் எதுவானாலும் அதற்கு பெயர் ஸ்தலம் என்று அர்த்தம். ஆக எமது அன்னை வாராகி விஸ்வரூபமாய் 16 அடி உயரம் கொண்டவளாய் வருகின்ற அனைத்து பக்தர்களுக்கும் வாரி வாரி வழங்குகின்ற வள்ளலாய் கேட்ட வரத்தினையெல்லாம் கொடுக்கின்ற ஒரு கொடையாளியாய் வீற்றிருக்கக்கூடிய அந்த பள்ளிகொண்டா ஸ்ரீ ராமாபுரம் சாலையில் எழுந்தருளிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு பெயரும் நாம் த்ரீஸ்தலம் என்று இதன்பாலே பெயர் வைத்து இருக்கின்றோம்.